ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பாசுமதி புழுங்கல் அரிசியை வச்சு நம்ம ஒரு பிரியாணி செய்யலாம். இது பாசுமதியில் புழுங்கல் அரிசி. இது வந்து சோறு குழையாது, நல்லாவும் இருக்கும், நல்லா நீட்டமாகவும் இருக்கும். லாங் அரிசி தான் இது. டிமார்ட்டில் தான் வாங்கினேன், 99 ரூபா கிலோ. இது நல்லாயிருக்கும். இது வந்து சமைச்சு பார்க்கலாம் இப்போ இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே வாங்குறது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நான் இப்போது ஒரு உலக்கு எடுத்து, இந்த உலக்கில் ஒரு உலக்கு எடுத்து நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஊறிட்டுருக்குது, இருக்கட்டும். இப்போ இந்த ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். இதில் இந்த மட்டன் வந்து நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மட்டன் இதில் சேர்த்திக்கலாம். எலும்பு கறி எல்லாம் சேர்ந்து தான் இருக்குது. நான் இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கிட்டு இது கூட வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நம்ம பிரியாணிக்கு எவ்வளோ இஞ்சி பூண்டு சேர்த்துறோமோ அதில் வந்து பாதி அளவு இதில் போட்டு இப்போ பெசரிக்கலாம். நான் 2 ஸ்பூன் போடணும்னு நினைக்கிறேன். இப்போ 1 ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம் நம்ம. இதில் மஞ்சத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பட்டை ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பட்டை ஏலக்காய் தூள் நம்ம அப்புறமேல் போட்டுக்கலாம். இப்போ இந்த மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் இதில் சேர்த்திக்கலாம் நம்ம. இது வந்து தந்தூரி சிக்கன் பொடி, இதை வந்து இதில் சேர்த்திக்கலாம் நம்ம. சேர்த்திட்டு ஒரு 10 ரூபா பாக்கெட் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒரு பாக்கெட் தயிர் நான் இதில் சேர்த்திக்கிறேன். தண்ணி மாதிரி இருக்குது தயிர். சேர்த்திட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம் நம்ம. நான் கல் உப்பு தான் சேர்த்துறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்த்திக்கிறேன். பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா நம்ம கை விட்டு பெசரி எடுத்துக்கலாம் நம்ம. இது நல்லா பிசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அரிசி ஊறிக்கிட்டு இருக்குது. இது ஊற வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வினிகர் ஒரு மூடி ஊற்றி நம்ம பெதறி வச்சுக்கலாம். இந்த மட்டனில் வினிகர் ஊற்றினோம்னா கறி சீக்கிரமாக வெந்துடும், நல்லாவும் இருக்கும், மெதுவாகவும் இருக்கும். அதனால் வினிகர் நான் சேர்த்திருக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு வீட்லேயே ஊற்றின தயிராக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது நான் வெளியே தான் வாங்கின பாக்கெட்டு. சரி, இது கலந்து கொடுத்தாச்சு, வச்சாச்சு. இப்போது ஒரு 10 முந்திரி, ஒரு 5-6 முந்திரியும் 5-6 பாதாமும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பாதாம் வந்து தோல் எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாதாம் இதோட நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பாதாம் முந்திரி தண்ணியோட காமிச்சேன் பாருங்கள். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 முந்திரி 6 பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுருக்கிறேன்.
அதில் வந்து இதுக்கு மொத்தமாக 150 கிராம் ஆயில் சேர்த்துறேன். இப்போ கொஞ்சம் ஆயில் இதில் நான் சேர்த்திக்கிறேன். ஆயில் காயட்டும். வெங்காயம் வந்து ஒரு 200 கிராம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 100 கிராம் வெங்காயத்தை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இது நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். பொன்னிறம் ஆகட்டும்.
எங்க பபிள் கம் வாங்கி கொடுத்தேன்? எங்க கீழே துப்புனியா இல்லையா?
இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். குக்கர் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. பாருங்கள், இந்த வெங்காயத்தை எடுத்துகிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்றேன்.
பாபிகம் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்து அந்த பாக்கெட் பிரியாணிக்கு அது கொடுக்குற வரைக்கும் நகராம நின்று ஒன்று வாங்கின்னு வரான். பாரு, கீழே துப்பிட்டானா முழுங்கிட்டானான்னு தெரியல.
பூரா வெங்காயத்தை எடுத்துருங்க. அப்படியே விட்டோம்னா கரிஞ்சு போன வாசனை வரும். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வெங்காயத்தையும் நம்ம க்ளீனாக எடுத்துடலாம்.
எங்க முழுங்கிட்டியா?
1 2 இருக்கத்தான் செய்யுது. சரி இருக்கட்டும். இப்போ இது கூட வந்து நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
பபுள் கம்மெல்லாம் கிடையாது. போய் பாலை குடி,
நெய் 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன் நான்.
போய் பாலை குடிச்சிட்டு தூங்கு. சோறு தின்னா சளி பிடிக்கும், பிஸ்கட் தின்னா சளி பிடிக்கும், பபுள் கம் தின்னா சளி பிடிக்காது.
இது காஞ்சதும் நாம் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இது அன்னாசி மொக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். சம்மங்கி மொக்கு இது, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அன்னாசி மொக்கு வந்தால் இந்த பூ ஸ்டார் பூ வந்து சின்னதாக உடஞ்சிருச்சு. அதனால் அதையும் இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்து இதை போட்டுடலாம். இப்போது இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பட்டை ஏலக்காய் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அரிஞ்சு வச்சுருக்க இந்த வெங்காயத்தை இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இது ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுக்கலாம். இந்த ஸ்டாண்டு வந்து உயரப்படுத்த முடியல. உயரப்படுத்தினா வீடியோ நல்லா தெரியும். புதுசு தான் இப்போ தான் வாங்கினேன். வாங்கினாலும் அது வந்து செட் ஆக மாட்டேங்குது. மொதல் இருந்தது போயிடுச்சு. சரி வந்து அது வதங்கி வரட்டும் கொஞ்சம் நேரம்.
போய் மாத்தி போடல. உள்ள வா, பால் குடிச்சு தூங்கு வா.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ 4 பச்சை மிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்திக்கிறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும். இது சேர்த்திட்டு இது கொஞ்சம் நேரம் வதக்கி கொடுக்கலாம். அப்படியே வதக்கி கொடுத்துட்டு இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா தலையை நான் சேர்த்திக்கிறேன். ரொம்ப இலையும் இதோடு நான் சேர்த்திக்கிறேன்.
கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மொதல் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன், இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்திட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். 3 தக்காளி கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்குவோம். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மணமும் அந்த பச்சை மணமும் போயிடுச்சு. பாருங்கள், நல்லா வதங்கி நல்லா இதாக அழகாக வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் வந்து இந்த கலக்கி வச்சுருக்கிற இந்த மட்டன் மசாலாவை இதோட மட்டனோட இதோட நம்ம சேர்த்திக்கலாம். இதை நம்ம இதோட இது பண்ணிக்கலாம், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி கொடுத்து நல்லா கிண்டி விடணும். நல்லா கிளறின பிறகு தான் அப்புறமேல் நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் இது பண்ணணும். இது வேகட்டும். அது மாதிரி கொஞ்சம் நேரம் கிளறி கொடுக்கலாம். நல்லா தயிர் உப்பு எல்லாமே காரம் எல்லாம் போட்டிருக்கிறோம். அதனால் வந்து நல்லா ஊறி இருக்கும். அது இல்லாமல் நம்ம இப்படி நல்லா கிளறி கொடுத்து நம்ம கொஞ்சம் நேரம் 5 நிமிஷம் சிம்லேயே இது மூடி போடாமே வேக வைக்கலாம். வேகட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ நான் மட்டனை போட்டு நல்லா கொதித்து நல்லா கலகலண்டு வருது. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். மட்டன் வேகிறதுக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 100 மில்லி அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கேன். இந்த பிரியாணி மசாலா பொடியை இதில் சேர்த்திக்கலாம். நம்ம சேர்த்திட்டு குக்கரை நல்லா இது பண்ணிவிட்டு கிளறி கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு 3 விசில் வர்ற அளவுக்கு நம்ம இந்த மட்டன் வேகிற அளவுக்கு நம்ம விசில் விட்டுக்கலாம். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டு அந்த மட்டன் வேகுமோ அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். வந்து அந்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் மூடி போட்டு விசில் வச்சு காமிக்கிறேன்.
குக்கர் 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். விசில் அடங்கிருச்சு. இப்போ மட்டன் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம மட்டன் வெந்துருச்சு. இப்போ இது நல்லா அந்த இது தண்ணியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொதிச்சு சுண்டி வரட்டும். இந்த அளவுக்கு இருக்குது. இது கொதிச்சு வரட்டும், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்படியே நல்லா கொதிச்சு வருது. இப்போ நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவு ஒரு எலுமிச்சை பழத்தை நான் புளிஞ்சு பாரு, இந்த அளவுக்கு பழம், ஒரே ஒரு பழம் இதை புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சை பழ சாறையும் நான் இதோட சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இப்போ 1க்கு 1.5 அளவுக்கு தண்ணி வைக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால நான் இந்த குறைச்சே வைக்கிறேன். வந்து தண்ணி இது சூடு பண்ண தண்ணி தான், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன் நான். இது கொதிச்சு வரட்டும். உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, நான் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு மறுபடியும் சேர்த்துறேன். நல்லா இது கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ அந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இந்த அரிசியை இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். தண்ணியில் வந்து இது அரிசியில் தண்ணி இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு கரெக்டான பதத்துக்கு வரும். இல்லாட்டி குழஞ்சு போயிடும். இது புழுங்கல் இது அரிசி தான். புழுங்கல் அரிசின்றாக்கா பாஸ்மதி புழுங்கல் அரிசி. ஆனால் இது பயப்பட வேண்டியதில்லை, நல்லா தான் இருக்கும் சாதம். அதனால் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். பிரியாணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்றே தெரியல, நீங்கள் ஒரு பேர் சொல்லுங்கள். போட்டாச்சு. அது கிளறி கொடுத்துட்டு நான் வந்து இது மூடி போடலை, அப்படியே வேக வைக்கிறேன். ஏன்டா அரிசி நல்லா ஊறிடுச்சு அரை மணி நேரமாக, அதனால் இப்படியே வேகட்டும் கொஞ்சம் நேரம். வெந்ததும் நம்ம பார்க்கலாம். இப்போ இது முக்கால் பதம் வெந்து வந்துருச்சு அரிசி. இப்போ வந்து நான் தீ சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக எப்படி உதிரி உதிரியாக இருக்குது, அடி பிடிக்கல, ஒன்றும் இல்லை. பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்திருக்குது. நல்லா நீட்டமான அரிசி. நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு நம்ம இதுக்கு மேலே வந்து பாதாமும் முந்திரி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இதை சேர்த்திக்கலாம். இது மேலே சேர்த்திட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுருக்க இந்த வெங்காயத்தை நம்ம சேர்த்திக்கலாம்.
அதுக்கு மேலே நாம் இந்த ரோஸ் வாட்டர் வந்து ஒரு மூடி நம்ம ஊற்றிக்கலாம். ரோஸ் வாட்டர் ஊற்றினோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி, நல்லா மணமாகவும் இருக்கும். அதுக்கு மேலே இந்த அரிஞ்சு வச்சுருக்க இந்த கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். தூவிட்டு நாம் மூடி போட்டு அப்படியே தம்மில் விட்டுறலாம். இது புழுங்குறதுக்கு இந்த அடுப்பில் வந்து நான் தவா வச்சு செய்யலான்னு, இந்த அடுப்பு ரொம்ப சின்ன அடுப்பு, அதனால் அங்கே தவா வச்சுருக்கேன். அந்த அடுப்பில் அந்த அடுப்பு மேலே வந்து இதை கொண்டு போய் நான் வச்சிட்றேன். வச்சுட்டு கொஞ்சம் புழுங்குனது நான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். சாப்பாடு நல்லா ஒரு 15 நிமிஷம் தம்மில் விட்டுருந்தேன். தோசைக்கல் கீழே போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த சட்டியை வச்சு கொஞ்சம் நேரம் 15 நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்தேன். பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குதுன்ட்டு. வயிற்றெல்லாம் போடல, சும்மா மூடி போட்டிருந்தேன். சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ உதிரி உதிரியாக, எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. சாப்பாடு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குது. எந்த கலர் பொடியும் சேர்த்தலை, எதுவும் சேர்த்தலை. நம்ம போடுற மசாலா தான் இதுக்கு, வேறு எதுவும் இல்லை. பாருங்கள் சாப்பாடு எவ்வளோ உதிரி உதிரியாக எவ்வளோ இதாக இருக்குது. நான் ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள் மட்டன் பிரியாணி அவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு புதினா சட்னி அரைச்சிக்கோங்க. இன்னும் என்னென்ன வேணுமோ அந்த தொட்டுக்கையெல்லாம் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் தயிர் சட்னி ஒன்று தான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.